ஹாய் மக்களை, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். இந்த பை வந்து அந்து போச்சு, கயிறு வச்சு கட்டியிருக்கேன். இந்த பை நல்ல பை அப்படிங்கிறனால தான் நான் தூர போடலை. மழை வரும் போல் இருக்குது, காலையிலேயே மழை வரும் போல். இங்கே தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க, சவுண்டு கேட்குது. நாள் வீடியோவில் நைட் வந்து பாவக்காய் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நம்ம யூடியூப் சேனலில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் வந்து காரு பைக்குன்னு வசதியாக தான் இருக்கேனா, என்னைய பார்த்தா கஷ்டப்படுற மாதிரி தெரியலையா, நான் போய் சொல்கிறேன்னா, என் அடுப்பை பார்த்தா கேவலமாக இருக்கான், நான் சமைக்கிறதை பார்த்தா அருவருப்பாக இருக்கான், சீ அப்படின்னு சொல்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. விறகடுப்பில் நான் சமைக்கிறது பார்க்குற உனக்கு வந்து கேவலமாக இருக்குது. இந்த அடுப்பையும் என்னோட சமையலையும் ரசிக்கிறதுக்கு நல்ல உள்ளங்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்க மட்டும் பார்க்கட்டும், உன்ன மாதிரி ஆளெல்லாம் பார்க்க வேண்டாம். ஏன் சமையல் அறையை பார்க்கறதுக்கு உனக்கு அருவருப்பாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, ஃபஸ்ட்டு நீ உன் கிச்சனை போய் உன் அடுப்பை பாரு, நீ எவ்வளோ அழகாக வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நம்ம பொறுமையாக போனோம்னா ரொம்ப மேலே போகிறாங்க. கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க அக்கா நீங்கள் பிளாக் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஒரு தடவையாவது நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டாதாங்க திருந்துவாங்க. உன்னை யாரும் என் வீடியோவை பார்க்க சொன்னது? பார்க்குறதுக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்காங்க, அவங்க மட்டும் பார்ப்பாங்க, நீ பார்க்கணுன்னு ஒன்றும் அவசியம் இல்லை. கார் வச்சுருக்கேன், பைக் வச்சுருக்கேன், நான் யாரையும் ஏமாத்தலையே, நாங்கள் சொந்தமாக உழைச்சி கஷ்டப்பட்டு கார் வாங்கினோம், பைக் வாங்கியிருக்கோம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அது எங்கள் கார் இல்லை அப்படின்னு நான் சொல்லலையே. ஒரு ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணி கேவலமாக கமெண்ட் பண்ணுற ஒன்றை மாதிரி இன்னும் இந்த உலகத்தில் இருக்காங்கன்னு நினச்சா எனக்கு அருவருப்பாக இருக்குது. நான் இப்படிலாம் பேசுகிறேன் அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நானும் மனுஷி தாங்க, எனக்கும் மனசு இருக்குது, ஒரு அளவு இருக்குது இல்லையா. எல்லா வீடியோஸ்லேயும் வந்து இதே மாதிரி கமெண்ட் பண்ண நானும் எத்தனை டைம் பிளாக் பண்ணுறது, மறுபடியும் மறுபடியும் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ யாரும் தப்பாக நினைக்காதீங்க.